அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனே வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல கமகமான வாசனையோட ஒரு பூண்டு பொடி தான். இது இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி பொடி ஐட்டம்லாம் கடையில் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்கோ. இது வந்து இந்த மாதிரி எல்லாமே நம்ம வீட்டில் ஒரு தடவை செய்து பார்த்தோன்னா அதுக்கப்புறம் கடையில் கண்டிப்பாக வாங்க மாட்டோம். அந்த அளவுக்கு வீட்டில் செய்யும்போது அதுக்குள்ளே வாசமும் டேஸ்ட்டும் அதுக்கப்புறமா ஹெல்த் வைஸுமே ரொம்ப நல்ல விதமாக நம்மளால் செய்ய முடியும். இது செய்யறதுக்கு அவ்வளோ கஷ்டமும் இல்லை. ஒரு தடவை செய்து வச்சோன்னா ஒரு மூணு நாலு மாதத்துக்கு தாராளமாக அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாசனையான பூண்டு பொடியை எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். சட்டி காஞ்ச உடனே அதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து வெயிட்டில் இரநூறு கிராம் இருந்துச்சு. கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி நல்ல வாசமும் கொடுக்கும். ஆனால் அதனால தான் நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இல்லாட்டி வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா செவக்கணும், ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லா செவந்த பிறகு அதை மாற்றிட்டு அதே சட்டியிலேயே அரை கப்பு, நம்ம எந்த கப்பில் உளுந்து அளந்தோமோ அதே கப்புலேயே அரை கப்பு கடலைப்பருப்பு. இது வெயிட்டில் நூறு கிராம் இருந்துச்சு. இந்த கடலைப்பருப்பு ஒரு பாதி அளவுக்கு வறுபட்ட பிறகு அதுக்கு கூட ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. நான் அந்த கருவேப்பிலையை நேற்றுக்கே உருவி ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுட்டேன். அதனால அது கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு அப்போ நமக்கு சீக்கிரமாகவே வறுபடும். நீங்கள் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போடுவீங்கன்னா தனியாக போட்டு வறுத்துக்கோங்க. இல்லாட்டி வறுபட ரொம்ப டைம் எடுக்கும். அது நல்லா முறுமுறுன்னு வறுபட்டு கையில் எடுத்தால் உடையணும், அந்த அளவுக்கு வறுபடணும். இப்போ அதையும் மாற்றிட்டு தேவையான அளவு வத்தல் மிளகாய், காய்ந்த மிளகாயும் உப்பும் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டு வறுக்க போகிறேன். தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதாவது மிளகாய் காரம் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மிளகாவும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால நான் இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வறுக்கேன். இதை நம்ம பொடிக்கும்போது பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போது சட்டியில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் வந்து காயம் கட்டி காயம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பொடி போடுறதா இருந்தால் கடைசி போட்டால் போதும். கட்டி காயம் போடுறதா இருந்தால் அந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடணும். உள்ளே நல்லா குத்தி விட்டு உள்ளே வரைக்கும் நல்லா பொரியணும். இது வந்து அஞ்சு கிராம் இந்த காயம். இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
காயப்பொடியோட கட்டி காயத்துக்கு வாசம் அதிகம், அதனால தான் நான் கட்டி காயம் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இதை மாற்றிட்டு கொஞ்சம் கூடுதலாகவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த பூண்டை வறுக்கிறது வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வறுப்பாங்கோ. சில பேர் லேசாக அந்த ஈரம் மட்டும் போக அளவுக்கு லேசாக வறுத்துப்பாங்கோ. சில பேர் நல்லா வத்தல் மாதிரி முறுமுறுன்னு வறுத்தெடுப்பாங்கோ. நான் இன்றைக்கி வத்தல் மாதிரி முறுமுறுன்னு தான் வறுக்க போகிறேன். நீங்கள் வந்து லேசாக வறுத்தா ஒரு ஃப்ளேவர் இருக்கும், நல்லா முறுமுறுன்னு வறுத்தா ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வறுத்துக்கோங்க. நான் இப்போது நல்லா எண்ணெயில் போட்டு வத்தல் மாதிரி முறுமுறுன்னு வறுத்து எடுக்க போகிறேன். இந்த பூண்டையும் முழுசாகவே போட்டும் வறுக்கலாம், இந்த மாதிரி லேசாக இடிச்சிட்டும் போட்டு வறுக்கலாம். முழுசாக போட்டு வறுக்கும்போது கலர் பெருசாக மாறாது, ஓரளவுக்கு லேசாக அந்த ட்ரை ஆன உடனே எடுத்துடலாம். இடித்து போடுறது வந்து இன்றைக்கி வத்தல் மாதிரி எனக்கு நல்லா முறுமுறுன்னு பொரிச்சு எடுக்கணும், அதுக்காக தான் நான் இடித்து போட்டிருக்கேன். இந்த ஃப்ளேவர் வந்து எல்லாருக்கும் பிடிக்கணும்னு இல்லை, அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப அப்படி வத்தல் மாதிரி வறுத்து போடும்போது வரக்கூடிய ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நம்ம லேசாக வறுத்து எடுத்தால் போதும். அப்படி எடுக்கும்போது முழு பூண்டாட்டு போட்டுக்கணும். நல்லா கழுவி ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. அப்போ தான் பொடி நிறைய நாள் நம்மளுக்கு ஒன்றும் செய்யாமல் நல்லாயிருக்கும். காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, இந்த பூண்டு மூணுமே கையில் எடுத்து உடச்சி பார்த்தா உடையணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நான் வந்து பூண்டை தோலோடு தான் போட்டிருக்கேன். இந்த தோல்லையுமே நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். நீங்கள் தோலை எடுத்துகிட்டு போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் நான் வந்து தோலோடு தான் பூண்டை போட்டிருக்கேன். இப்போது எல்லாமே நல்லா வறுப்பட்டு ஆறியாச்சு. இனி மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொடிச்சுக்கலாம். நான் வந்து மிளகாய் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் இப்போது. அதுக்கப்புறமா டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு தேவைன்னா கூடுதலாக போட்டுக்கலாம். இந்த வறுத்த மிளகாய் வந்து நம்ம நிறைய ரெசிபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் கூடுதல் வறுத்து வைக்கிறதுனால ஒரு தப்பும் இல்லை. இந்த பூண்டு எப்படி சலசலன்னு சவுண்டு கேட்கணும் உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு வறுத்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி வறுக்காட்டி ஓரளவுக்கு லேசாக அந்த ஈரம் போக அளவுக்கு வறுத்தாலும் பூண்டை மட்டும் தனியாக தான் எடுத்து வச்சுருக்கேன்.
போதும்.
கடைசி அதை போட்டு லேசாக ஒரு அடி அடிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பும் மிளகாயும் தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கணும். உங்களுக்கு உத்தேசமாக ஒரு அளவு தெரியறதுக்காக சொல்லுங்கள். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் காய்ந்த மிளகாய் எடுத்திருந்தேன். உப்பு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கிராமுக்குள்ளே இருக்கும். இதை ரெண்டையுமே வறுத்தேன். ஆனால் இது முழுசாக தேவைப்படலை, உப்பு ஓரளவுக்கு தேவைப்பட்டுச்சு. ஆனால் மிளகாய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. நான் இந்த மிளகாய் மீதி வந்ததை தான் இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன், பிரண்டை பொடி, அதுக்கு யூஸ் பண்ண எல்லாத்தையும் பொடிச்சு ஒரு பவுலில் தட்டிட்டேன்.
எண்ணெய்.
வாசம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நான் முதல்ல பருப்பு, மிளகாய் இதெல்லாம் தான் போட்டிருக்கேன். கடைசியாக தான் பூண்டை போட்டு நல்லா நைஸாக பொடிக்காமல் கொஞ்சம் பரபரன்னு ஒரு அடி அடித்து இதுக்கு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், கம கம கமான வாசனையோட பூண்டு பொடி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதில் எள் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் எள் சேர்க்காததுக்கு காரணம் இது பூண்டு பொடி, பூண்டுக்கு ஃப்ளேவர் தான் டாமினண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சதுனால நான் எள் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எள்ளும் கூட சேர்த்துக்கலாம்.
இந்த பூண்டு பொடியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.